மீனம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமாதிபதி சந்திரனின் வருகை, அதனால் லாபமும் பெறக்கூடிய meenarasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதாவது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை 7/1/2024 முதல் 13/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி meenarasi என்பதே உங்கள் ராசியிலே ராகு பகவானும், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே குரு பகவானும், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே சுக்கிர பகவானும், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புத பகவானும், விரயஸ்தானத்திலே 12ஆம் இடத்திலே சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்பு. பஞ்சமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 8, 9, 10, 11ஆம் இடங்களிலே பயணிக்க காத்திருக்கிறார். இதுதான் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு உண்டு. பொதுவாக சந்திராசிரமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அதே ஒரு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அதன்படி இந்த வாரத்தில் துவக்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு மதியம் வரை தான் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறது. அதுக்கப்புறம் சந்திராசிரமம் இல்லை. அதனால் அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிக்காது. அதனால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சிறந்த நற்பலன்கள் தரக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒவ்வொரு நாளும், அதாவது நாளும் கோளும் நட்சத்திரமும் நம்மை வழிநடத்தும்படி அதனால் இந்த வாரத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை 7/1/2024 அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு திதியை பொறுத்தளவுக்கு தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதி, நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு விசாக நட்சத்திரம் வருகிறது. அன்று யோகம் மரண யோகமாக வருகிறது. அடுத்து திங்கட்கிழமை, அதாவது 8/1/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதியும் நட்சத்திரம் அனுச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய ஒரு சுப நாளாக அமையக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்து செவ்வாய்க்கிழமை, அதாவது 9/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதி, அன்றைய தினம் பிரதோஷம் வருகிறது. அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு கேட்டை நட்சத்திரம் வருகிறது. பிரதோஷமும் கேட்டை நட்சத்திரமும் சித்தயோகத்தில் வரப்ப இன்னும் லாபத்தை கொடுக்கும். அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு அன்று யோகம் மரண யோகம் தான். ஆனாலும் புதன்கிழமையை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா, அதாவது 10/1/2024 நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை, அதாவது இரவு 8 மணி வரை மூல நட்சத்திரமும், அதன் பிறகு பூர நட்சத்திரமும் வருகிறது.
சதுர்த்தசி திதி, அதாவது அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தசி திதி மாலை 6 மணி வரை சதுர்த்தசி திதி. அதன் பிறகு இரவு தங்கக்கூடிய அமாவாசைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அமாவாசை வந்து 6 மணிக்கு, புதன்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே அமாவாசை திதி வருகிறது. அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு சர்வ அமாவாசை, அதாவது வந்து 11/1/2024 அமாவாசை திதி வருகிறது. அன்றைய தினம் வந்து அதாவது வந்து வளர்பிறையில் வரக்கூடிய அமாவாசை திதி முடிஞ்சு வரக்கூடிய முதல் திதியாகிய பிரதம திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து மாலை 7 மணி வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்பு உத்திராட நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் ஹனும ஜெயந்தி, வியாழக்கிழமை அன்னைக்கு ஹனும ஜெயந்தி, ஆஞ்சநேயருடைய பிறப்பு. அடுத்து வெள்ளிக்கிழமை, இந்த வாரத்திலே ஒரு அருமையான நாள்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நாள். அன்றைய தினம் சந்திர தரிசன நாள், அதாவது 12/1/2024 அன்று பார்த்திங்கன்னா நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து வளர்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதி வருகிறது. அதாவது வந்து மாலை 4 மணி வரை வந்து பிரதம திதியும் அதன் பிறகு துவிதியை திதியும் வருகிறது. நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சாயந்தரம் 6 மணி வரை உத்திராட நட்சத்திரம், அதன் பிறகு திருவோண நட்சத்திரம் வருகிறது. சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 13/1/2024 யோகமான நாள், சித்த யோகம் கூடிய நாள். அன்றைய தினம் வந்து மதியம் 2 மணி வரை வந்து துவிதியை திதி, அதன் பிறகு திருதியை திதி வருகிறது. மாலை 6 மணி வரை வந்து 4 மணி வரை வந்து திருவோண நட்சத்திரம், அதன் பிறகு வந்து அவிட்ட நட்சத்திரம் வருகிறது. இதுதான் இந்த வாரத்தில் திதி வாரை நட்சத்திர அமைப்பு. meenarasi என்பதே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குருபகவான் அமர்ந்திருக்க காரணத்தினால பணப்பொருளாதாரம் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். அதுவும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கால பாக்கிய யோகங்களும் பல்கி பெறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே சுக்கிர பகவானுடைய பார்வை 3ஆம் பார்வையாக, அதாவது 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வராக்கடன்கள் வந்து சேரும். நீங்கள் வட்டி கொடுக்கறது அல்லது வந்து இஎம்ஐ கட்டுறது, டியூ கட்டுறது, இதெல்லாம் வந்து திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எப்படினாலும் புரட்டி அதை சீரக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது ஒரு விஷயம். அடுத்து வந்து கடன் சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக நடந்துக்குங்க. ஏன்னா தேவையில்லாத பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்துதல் அல்லது அதை வந்து கவனமாக கையாளுதல் இந்த வாரம் வந்து ஒரு சிறந்த நற்பலனை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி பணப்பொருளாதாரம் சிறந்து விளங்கும். ஆனால் உங்களுடைய கையில் தான் அந்த கட்டுப்பாடு இருக்குது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அடுத்து தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற பணப்பொருளாதாரம் மாதிரியே தன வாக்கு குடும்பமும் நல்ல யோகத்தை கொடுக்க வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு 10ஆம் இடத்தை அதிபதி 2ஆம் இடத்துல அமர்ந்திருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறது அருமையான லாபம். ஏன்னா சூரிய செவ்வாயோட இணைவு 6ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்துல அமர்றது ஒரு சிறப்பான யோகம். பாக்கியாதிபதி உட்கார்ந்துருக்கிறது 10ஆம் இடத்துல உட்கார்றது இன்னும் லாபம். அதனால் தன பாக்கிய யோகங்கள்லாம் ஒன்று சேர்றனால சிறந்த நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதனால் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு.
எதிர்பார்த்த பல விஷயங்கள்லாம் கை கொடுத்து வரும், கை கோர்த்து வரும். அதே மாதிரி பிறருடைய உதவியால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். நீங்களும் பிறருக்கு உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் இந்த வாரம் வந்து மீனராசி என்பதே உங்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அடுத்து உடல்நிலை. உடல்நிலையை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி பெரிய அளவுக்கு உங்களுக்கு இந்த அளவு பாதிப்பு கிடையாது. தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். டென்ஷன் ஆகாமல் இருங்க, அது மட்டும் போதும் இந்த வாரத்தில். அடுத்து ஒரு சிறப்பான விஷயம் வந்து இந்த வாரத்தில் வந்து சுபமங்கலம். சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு நான் முதல் சொன்ன மாதிரி சந்திராசமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் யோகம்னு அந்த கணக்குப்படி சந்திராசமும் வேதியோ இல்லை. அதனால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சுபமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக வந்து திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி அந்த 4 நாட்களும் வந்து உங்களுக்கு மங்களத்தை தரக்கூடிய வாரமாக அமைய வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு சுபமும் லாபமும் கணவன் மனைவி உறவும் அந்யோன்யப்படுவதற்கான ஐக்கியப்படுவதற்கான ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. குரு பகவானுடைய பார்வை புத பகவானை பார்ப்பதும், செவ்வாய் பகவான் அவரோடு சேர்ந்திருப்பதும், உறவினர்களாலும் நண்பர்களாலும் மதிப்பு மரியாதை கௌரவத்தை இன்னும் பலப்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது வந்து ஒரு சிறந்த லாபத்தை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. உடல் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா வந்து வயிறு சார்ந்த பிரச்சனைகளும், அதே மாதிரி முதுகு தண்டுவடம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏதாவது தேவையில்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதிகமாக டென்ஷன் ஆகாதீங்க. உணவு சார்ந்த விஷயங்களை கவனமாக இருந்துக்குங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரம். ஏன்னா 10ஆம் இடத்துல 3 கிரகம் அமரும் பொழுது நல்ல லாப பலத்தையே தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த பலனை நீங்கள் அனுபவிங்க. உத்தியோகஸ்தர்களுக்கும் ஒரு அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலனை தரும். ஏன்னா சந்திரபகவான் 5ஆம் இடத்து அதிபதி, மனம் விரும்பிய பல நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கான அதிபதியாகிய சந்திர பகவான் அவருடைய பார்வை, அவருடைய மூவிங் இது எல்லாமே உங்களுக்கு சிறந்த பலன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும், அதாவது குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த வாரம் பரிபூர்ணமாக கிடைக்கிற காரணத்தினால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரதோஷத்தை நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். வியாழக்கிழமை அன்னைக்கு அவருடைய இல்லத்து முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்கள். அனும ஜெயந்தி வருகிறது, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சந்திர தரிசன நாள் வருகிறது. இதெல்லாம் வந்து இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய அருமையான வாரமாக இந்த வாரம் அமையும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சகல நன்மைகளையும் யோகத்தையும் தருவதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.